வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணவேணிகோபியான் தலைப்புச் செய்திகள் குவைத் சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி கட்டமைப்புகளை மாற்றியமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட கூட்டுக்குடிநீர் பணிகள் வரும் ஜூன் மாதம் தொடங்கப்படும் என மாநில அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் பிஜேபி எப்போதும் முன்னிலையில் இருப்பதாக அக்கட்சியின் மாநிலத் தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளாா் வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக இன்று குவைத் சென்றடைந்தார் விமான நிலையத்தில் பிரதமரை அந்நாட்டு துணை பிரதமர் திரு ஷேக் ஃபகத் யூசுப் சவுத் அல் சபா வரவேற்றார் அங்கு வசிக்கும் ஏராளமான இந்திய வம்சாவளியினரும் விமான நிலையத்தில் திரண்டு பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனா் இதனையடுத்து ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை அரபு மொழியில் மொழிபெயர்த்த அப்துல்லா அல்பரோன் மற்றும் வெளியீட்டாளர் அப்துல் லத்தீப் அல் நசீப் ஆகியோரை குவைத் விமான நிலையத்தில் பிரதமர் சந்தித்து பேசினார் அந்நாட்டில் வசிக்கும் நூற்று ஒன்று வயதாகும் முன்னாள் இந்திய வெளியுறவு அதிகாரி மங்கள் செயின் ஹந்தாவையும் திரு மோடி சந்தித்தார் தமது பயணத்தை ஒட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்தியா குவைத் இடையேயான உறவு வரலாற்று ரீதியிலானது என்றும் பல தலைமுறைகளாக இது தொடர்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளாா் அந்நாட்டு அமீர் மற்றும் பட்டத்து இளவரசரை சந்திப்பதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக பிரதமர் கூறியுள்ளார் குவைத்தில் உள்ள இந்திய சமூகத்தினரை சந்திப்பதையும் மிகுந்த ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார் குவைத் வாழ் இந்தியர்கள் இருதரப்பு நட்புறவை வலுப்படுத்துவதில் பெரும் பங்களிப்பு அளித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார் தமது பயணம் இந்தியா குவைத் மக்களிடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார் கடந்த நாற்பத்து மூன்று ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் குவைத் செல்வது இதுவே முதல் முறையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் அரபிய வளைகுடா கோப்பை கால்பந்து போட்டி தொடக்க விழாவிலும் சிறப்பு விருந்தினராக பிரதமர் கலந்து கொள்கிறார் திரு மோடிக்கு நாளை குவைத்தில் உள்ள பயான் அரண்மனையில் பாரம்பரிய அணிவகுப்பு மரியாதையுடன் கூடிய வரவேற்பு அளிக்கப்படுகிறது மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி கட்டமைப்புகளை மாற்றியமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சுகாதார காப்பீடு மற்றும் உணவு விநியோக சேவைக்கான வரி விகிதங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது ஆயுள் மற்றும் சுகாதார காப்பீட்டு திட்டங்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரியை குறைப்பது உயர்தர கைக்கடிகாரங்கள் காலணி மற்றும் ஆயத்த ஆடைகளுக்கான வரியை உயர்த்துவது குறித்தும் இதில் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் சரக்கு மற்றும் வரி விதிப்பின் கீழ் குறித்தும் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது தமிழக விவசாயிகள் சங்க முன்னாள் தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் நினைவு தினத்தை ஒட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழகத்தில் விவசாயிகள் சங்கங்கள் உருவாக அடித்தளம் அமைத்ததுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரம் குறித்து சிந்தித்தவர் நாராயணசாமி நாயுடு என புகழாரம் சூட்டியுள்ளார் நாடு முழுவதும் விவசாயிகளை ஒருங்கிணைப்பதில் முக்கிய பங்கு வகித்த நாராயணசாமி நாயுடு விவசாயத்துக்கான இலவச மின்சாரம் விளைபொருட்களை குறைந்தபட்ச விலை நயம் போன்றவற்றை பெற்றுக் கொடுத்தவர் என்றும் திரு எல் முருகன் கூறியுள்ளாா் ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட கூட்டுக்குடிநீர் திட்டப் பணிகள் வரும் ஜூன் மாதம் தொடங்கப்படும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலத்தில் வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர் இந்த கூட்டுக்குடிநீர் திட்டத்தின் மூலம் தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் வேலூர் ஆகிய நான்கு மாவட்ட மக்கள் பயனடைவார்கள் என்று கூறினார் ஜப்பான் நாட்டின் பன்னாட்டு கூட்டுறவு முகமை கடனுதவியுடன் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் இந்த திட்டம் ஒராண்டு காலத்திற்குள் நிறைவேற்றப்படும் என்று அவர் தெரிவித்தாா் முன்னதாக கிருஷ்ணகிரி நகராட்சியில் நூற்று அறுபது கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட இரண்டாம் கட்ட பாதாள சாக்கடை திட்டம் புதிய காய்கறி அங்காடி உள்ளிட்டவற்றை அமைச்சர் திரு கே என் நேரு திறந்து வைத்தார் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் நிறைவடைந்து தற்போது பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக அமைச்சர் கூறினார் தமிழக கோவில்களுக்கு காணிக்கையாக கிடைக்கப்பெற்ற நாநூற்று இருபத்தி ஏழு கிலோ தங்கம் வைப்பு நிதியில் வைக்கப்பட்டதன் மூலம் ஆண்டுக்கு ஐந்தரை கோடி ரூபாய் தொகையாக கிடைக்கிறது என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பாபு கூறியுள்ளார் சென்னை மாதவரம் பகுதியில் பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவில் புனரமைப்பு பணிகளை ஆய்வு செய்த பின் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார் இதுவரையில் பதிமூன்று திருக்கோயிலுடைய வளமாற்று பொன்னினங்கள் என்று சொல்லுவார்கள் உபயோகம் இல்லாத அந்த தங்கங்களை மூன்று மண்டலங்களாக தமிழ்நாடு முழுவதும் பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஓய்வு பெற்ற நீதி அரசர்கள் அவர்கள் முழுவதுமாக அரக்கு போன்றவற்றை நீக்கி சொக்க தங்கங்களாக அனைத்தையும் டிரான்ஸ்பரன்சியாக வீடியோ கவரேஜோடு பொதுமக்களுக்கு லைவோடு காண்பித்து அந்த தங்கங்களை பிரிக்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் இதுவரையில் பதிமூன்று கோயில்களில் அந்த தங்கங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது ஏற்கனவே பத்து கோயில் பிரிக்கப்பட்ட தங்கங்கள் வைப்பு நிதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு நானூத்தி இருபத்தி ஏழு கிலோ வைப்பு நிதியில் வைக்கப்பட்டு சுமார் ஆண்டுக்கு ஐந்தரை கோடி ரூபாய் வைப்பு தொகையின் வட்டியாக கிடைக்கின்றது அந்த வட்டி தொகை அந்தந்த திருக்கோயிலுக்கு திருப்பணிகளுக்கு பயன்படுத்துகின்றன நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி சமூக நீதியை நிலைநாட்டுவதில் பிஜேபி எப்போதும் முன்னிலையில் இருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநருக்கு எதிரான மாநில அரசின் நிலைப்பாடு காரணமாக மாணவர்கள்தான் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார் துணைவேந்தர் குழுவில் பல்கலைக்கழக மானியக்குழு பிரதிநிதி இடம்பெற வேண்டுமென ஆளுநர் கூறுவது சரியானதே என்றும் திரு அண்ணாமலை கூறினார் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் திட்ட இயக்குநர் திரு அர்ஜுனன் தலைமையிலான தொழில்நுட்பக் குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு அர்ஜுனன் மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு விரைவில் ஒப்புதல் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறினார் மதுரை மெட்ரோ வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜில் ஆரம்பிச்சு ஒத்தக்கடை வழியா ஹைகோர்ட் வழியா அப்படியே புதூர் வந்து அங்க இருந்து அண்டர் கிரவுண்ட் வந்து தமிழ்நாடு ஹோட்டல் பக்கத்துல ஆரம்பிக்குது அங்க இருந்து அண்டர் கிரவுண்டா வருது அமெரிக்கன் காலேஜ்ல ஒரு ஸ்டேஷன் இருக்கும் வைகை ரிவருக்கு கீழே ஒரு வந்து அண்டர் கிரவுண்டா வந்து மீனாட்சி அம்மன் கோயில் ஒரு அண்டர் கிரவுண்ட் வரும் ரயில்வே ஜங்ஷனுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் வரும் மொத்தம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பதினோராயிரம் கோடியே முன்னூத்தி நாற்பது குரோர் வந்து நம்ம ப்ராஜெக்ட் காஸ்ட் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் போயிட்டு வச்சிருக்காங்க முன்னோடியா நாங்க வந்து இப்பவே சிக்கலான இடங்களை பார்த்து அதை மற்ற ஸ்டேக் ஹோல்டர் ரயில்வே அவங்களோட பேசி அதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோம் சாங்ஷன் ஆகும் போது கால தாபதம் இல்லாம சீக்கிரமா அதை செய்யறதுக்கு இது ஒரு வழி வகுக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு சென்னை தாம்பரம் கன்னியாகுமரி மற்றும் சென்னை சென்ட்ரல் கொச்சுவேலி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது தாம்பரத்திலிருந்து வரும் இருபத்து நான்கு மற்றும் முப்பத்து ஒராம் தேதிகளிலும் மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து வரும் இருபத்து ஐந்து மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதியும் சிறப்பு ரயில் இயக்கப்படும் சென்னை சென்ட்ரல் கொச்சுவேலி இடையே இருபத்து மூன்று மற்றும் முப்பதாம் தேதிகளிலும் மறுமார்க்கத்தில் இருபத்து நான்கு மற்றும் முப்பத்து ஒராம் தேதியும் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது இதற்கான முன்பதிவு நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்கினார் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து பதினெட்டாம் கால்வாய் பாசனத்துக்காக இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது இன்று முதல் முப்பது நாட்களுக்கு வினாடிக்கு தொன்னூற்றி எட்டு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று ஆட்சியர் திருமதி ஷஜீவனா தெரிவித்துள்ளார் இதன் மூலம் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் மற்றும் போடிநாயக்கனூர் தாலுகாவிற்கு உட்பட்ட சுமார் நாலாயிரத்து அறுநூறு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது சென்னைக்கு கிழக்கு வடகிழக்கே நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள இந்த தாழ்வு மண்டலம் அதே திசையில் நகர்ந்து கடலிலேயே வலுவிழக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது செய்திகள் நாகை மாவட்டம் நாகூரில் பழம்பெரும் பாடகர் இ எம் ஹனிஃபா வாழ்ந்த தெருவிற்கும் சில்லடி கடற்கரை சாலையில் உள்ள பூங்காவிற்கும் அவரது பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நிறைவுற்ற வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் இன்று தொடங்கி வைத்தார் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் மாணவ மாணவிகளுக்கு தொழிற்கல்வி சேர்க்கைக்கான ஆணைகளை ஆட்சியர் திருமதி உமா இன்று வழங்கினார் விருதுநகர் வத்ராயிருப்பு அருகே தானிப்பாறை ராம்நகரில் மலைவாழ் மக்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் இலவச சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய சிறுபான்மையினர் சிறு தொழில் கடன் பெற தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பித்து பயனடையுமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார் விளையாட்டுச் செய்தி தோஹாவில் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அஸ்மிதா தோன் வெண்கலப் பதக்கம் வென்றார் இப்போட்டியின் மகளிர் ஜூனியர் பிரிவில் பாயல் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றார் மீண்டும் செய்திகள் குவைட் சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி கட்டமைப்புகளை மாற்றியமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட கூட்டுக்குடிநீர் திட்டப் பணிகள் வரும் ஜூன் மாதம் தொடங்கப்படும் என மாநில அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் பிஜேபி எப்போதும் முன்னிலையில் இருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இந்த நிறைவடைந்தது E hum? aí